அனைவருக்கும் வணக்கம். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறார இவருடைய பேர் விஷ்ணு. இவர் பள்ளி வேன் டிரைவராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவர் முதல் முறையாக அவருக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறாரு. அதாவது, நான் சிறு வயதில் நிறைய தாய் தந்தையுடைய சண்டைகள் மற்றும் வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் பார்த்து வளர்ந்ததால் குழந்தைகளை யாராவது தொந்தரவு செஞ்சால் எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். கட்டணம் செலுத்த தாமதமானால் குழந்தையை அழைத்து வர வேண்டாம் என்று நிர்வாகம் என்னிடம் சொன்னால் அங்கு தொடர்ந்து நான் வேலைக்கு செல்வேன் என்று கூட என்னால் உத்தரவாதம் அளிக்க முடியாது. காரணம், வழக்கம் போல ஒரு நாள் நான் காலையில் பிள்ளைகளை ஏற்றி கொண்டு வந்திருந்தேன். காலையில் ஏற்றி கொண்டு வரும்போது எனக்கு திடீரென பள்ளியிலிருந்து ஒரு அழைப்பும் வந்தது. இந்த வகுப்பில் படிக்கக்கூடிய இந்த குழந்தையை அழைத்துச் செல்லக்கூடாது என்றும் அந்த நிறுத்தத்தில் நிறுத்தக்கூடாது என்றும் அதில் கூறப்பட்டிருந்தது. குழந்தையின் நிறுத்தத்தை அடைவதற்கு முன்பு அவள் குதித்து எழுந்து பேருந்து வந்த மகிழ்ச்சியில் கைகளை காட்டுகிறாள். அவளுக்கு அருகில் வேறு பள்ளியின் குழந்தைகளும் இருக்கிறார்கள். அவளுக்கு 8 வயதுதான் ஆகிறது. அவள் ஒரு ஏழை குழந்தை. எப்போதுமே என்னிடம் நல்ல அன்பாக பேசக்கூடிய ஒரு குழந்தை தான் அது. என்னிடம் அதிக நேரம் பேசிக்கொண்டே இருப்பாள். அவள் பகல் முழுவதும் பார்க்கக்கூடிய ஆசிரியர்களை விட காலையும் மாலையும் மட்டுமே பார்க்கக்கூடிய என்னை தான் அவளுக்கு மிகவும் பிடிக்கும். அவள் முகத்தை பார்த்த பிறகும் என்னால் வேனை நிறுத்தாமல் செல்ல முடியவில்லை. நான் அவளை பள்ளிக்கு அழைத்து சென்றேன். அழைத்து சென்றால் நிர்வாகம் என்னுடைய செயலை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்பது எனக்கு உறுதியாக தெரியும். நிர்வாகம் என்னை அந்த குழந்தை ஏற்றக்கூடாது என்று சொல்லியும் நான் அவளை ஏற்றி பள்ளிக்கு கொண்டு வந்ததால் எனக்கு ஒரு நாள் சம்பளத்தையும் கட் செய்தார்கள். குழந்தையை அங்கே விட்டு வருவதை விட இது ஒன்றும் பெரிய வழி அல்ல. எனக்கு இந்த ஒரு நாள் சம்பளத்தை கட் செய்தது. மாலையில் அந்த குழந்தையை நிர்வாகம் என்னுடைய வேனில் அனுப்பவில்லை. மாறாக குழந்தையின் பேரண்ட்ஸை வர வைத்து குழந்தையை அவர்களுடன் அனுப்பினார்கள். எல்லோருமே வந்த வேனிலேயே ஏறும்போது என்ன நடக்கிறதே என்று தெரியாமல் அவள் என்னை பார்த்து கொண்டிருந்தாள். நானும் அவளிடம் விடை பெற்று எதுவும் நடக்காதது போல வேனை எடுத்து கொண்டு சென்றேன். அன்னைக்கே அந்த பேரண்ட்ஸ் அந்த குழந்தைக்கு கட்ட வேண்டிய பணத்தையும் கட்டினாங்க. ஆனால் காலையில் நான் அவளை அங்கிருந்து அழைத்து செல்லவில்லை என்றால் அந்த குழந்தையின் மனம் எவ்வளவு வேதனை அடைந்திருக்கும். இழப்பு இன்னைக்கு என்னுடையது மட்டுமே. இப்போது அதை பற்றி என்னால் யோசிக்கவும் முடியவில்லை. நீங்களும் வேலை அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணத்திற்காக இன்னொருவரை காயப்படுத்த வேண்டியிருந்தால் உங்களுடைய சொந்த மனச்சாட்சி சொல்வதை மட்டும் நீங்கள் கேளுங்கள். நிர்வாகம் சொல்வதற்கு அவர்களின் சொந்த பங்கு இருக்கும். பெற்றோருக்கும் அதை சொல்ல அவர்களின் சொந்த காரணம் இருக்கும். இவை அனைத்திற்கும் நடுவில் குழந்தைகளை காயப்படுத்தாதீர்கள். அவர்கள் இந்த உலகத்தை புரிந்து கொள்ள இன்னும் சில நாட்கள் இருக்கிறது. இப்படி ஒரு காரியத்தை செஞ்ச இந்த பள்ளி வேன் ஓட்டு டிரைவரான விஷ்ணுவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.